நாள் முழுவதும் பாட்டாளி மக்கள் கட்சி இங்கே பேசினார்கள், அங்கே பேசினார்கள், இது முடிந்து விட்டது, அது முடிந்து விட்டது என்றெல்லாம் வருகின்ற செய்தி உங்கள் கற்பனைக்காக, உங்களுடைய அரசியல் சாயத்திற்காக இதிலும் சில புகழ்பெற்ற ஊடகங்களும் இதில் அடங்குகின்றன. தேர்தல் சம்பந்தமாக பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிலைப்பாட்டு சம்பந்தமாக தினம் செய்திகள் தொலைக்காட்சி மூலமாக, செய்தித்தாள் மூலமாக, சமூக ஊடகங்கள் மூலமாக வந்து கொண்டிருக்கிறது. அத்துணை செய்திகளும் பொய்யான செய்திகள், அத்தனையும் வதந்திகள். ஊடகத்துறை ஒரு புனிதமான ஒரு துறை. அன்றாடம் எங்களை பற்றி நாள் முழுவதும் பாட்டாளி மக்கள் கட்சி இங்கே பேசினார்கள், அங்கே பேசினார்கள், இது முடிந்து விட்டது, அது முடிந்து விட்டது என்றெல்லாம் வருகின்ற செய்தி பொய்யான செய்தி. நாங்கள் இன்னும் ஓரிரு வாரத்திற்குள் எங்களுடைய நிலைப்பாட்டை உங்களிடம் தெரிவிப்போம். அதுவரை தயவு செய்து பொறுத்துக் கொள்ளுங்கள். உங்கள் கற்பனைக்காக, உங்களுடைய அரசியல் சாயத்திற்காக செய்திகளை, எங்களை பற்றி செய்திகளை திரித்து வெளியிடாதீர்கள். இதிலும் சில புகழ்பெற்ற ஊடகங்களும் இதில் அடங்குகின்றன. இது ஊடகத்துறைக்கு என்னுடைய அன்பான ஒரு வேண்டுகோளாக நான் வைக்கின்றேன். உங்களுடைய அவசரத்திற்காக எங்களால் செயல்பட முடியாது. ஆதலால் மீண்டும் நான் சொல்கின்றேன், இன்னும் ஒரு இரு வாரங்கள் பொறுத்துக் கொள்ளுங்கள். அதிகாரப்பூர்வமாக எங்கள் மூலமாக செய்தி வருகின்ற வரை பொதுமக்கள் யாரும் எந்த செய்தி வந்தாலும் அதை நம்பாதீர்கள்.
அவ்வளவுதான் சொல்ல வேண்டிய செய்தி சொல்லிட்டேன். இதுக்கு மேல நிச்சயமா நீங்க கேள்வி கேட்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா ரொம்ப வருத்தமா இருக்கு எங்களுக்கெல்லாம். இது ஏதோ ஒரு மூன்றாம் தரம் ஊடகம், அவங்களுக்கு பேர் போன ஊடகம், சில மூன்றாம் தர ஊடகங்கள்லாம் இருக்கு. பேசிட்டாங்க, முடிஞ்சு போச்சு, இதோ ஆயிடுச்சு, இப்படி வந்துருச்சு, ஏதோ எங்க கூடவே இருக்கிற மாதிரி. என்ன அவசரம் உங்களுக்கு? ஒரு கூட்டணி என்பது ஏதோ திடீர்னு வந்தோமா முடிச்சோமான்னு இருக்க போறது கிடையாது. கூட்டணி என்பது பல கட்சிகளை சார்ந்து இருக்கிறது. அதால் பேசிக்கொண்டிருக்கின்றோம். இன்னும் ஒரு இரு வாரத்தில் நாங்கள் முடிவெடுப்போம். அதிகாரப்பூர்வமாக அதை வெளிப்படுத்துவோம். உங்களுக்கு தான் முதல்ல முதல்ல உங்களுக்கு தான் சொல்ல போறோம். கொச்சையான செய்திகள்லாம் வேண்டுமென்றே பரப்பிக் கொண்டிருக்கின்றார்கள். அதை கண்டிக்கின்றேன். நிறுத்திக் கொள்ளுங்கள். ஊடகத்துறை ஒரு புனிதமான துறை, ஒரு சேவை துறை. அது அந்த புனிதத்தை கெடுத்துக் கொள்ளாதீர்கள். அடுத்தது பொதுக்கூட்டத்தில் நம்ம பார்க்கலாம். பொதுக்கூட்டத்தில் இதுக்கு மேல கொஞ்சம் செய்தியெல்லாம் உங்களுக்கு சொல்றேன் நான்.